வாழ்க்கையில நிறைய பேர் கற்க நின்று கற்க நின்று பிச்சை புகினும் கற்க நின்று பாட்டோடு இருக்கிறவங்க தவிர்த்து இன்னைக்கு யாரும் நம்ம கேட்டு படிக்கக்கூடிய நிலைமை இல்லை. அப்பாவை தொல்லை பண்ணிக்கிறோம், அம்மாவை தொல்லை பண்ணிக்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சீட்டு எடுத்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, இல்லை நகையை நட்டு அடகு வச்சாவது படிக்க வைக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு, நீ எந்த துறையினா எடுங்க, அதுக்கு முன்னாடி எங்களை ஒரே ஒரு நிமிஷம் கலந்து ஆலோசித்து எடுங்க அப்படின்னு சொன்னாரு. சந்திரமோகனை பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னைக்கு அவர் பக்கத்துல இருக்கனால அவரை புகழல. கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக ஆற்காடு பகுதியில ஒரு தொழிலதிபராக இருந்து கொண்டு நம்ம ஆற்காட்டுல இருந்து கண்ணமங்கலம் பகுதியில சக்சஸ் வாட்டர் கம்பெனி வச்சிருக்காரு. ரெண்டாவது, இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் மகாதேவ மலையுடைய விபூதி சாமியாருடைய பிரதான சீடர் அவர். மூன்றாவது, வருடத்துக்கு ஆயிரத்தி இருநூறு பேரை இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு செலவு பண்ணி இங்க ஆற்காட்டுல சுவாமி கல்யாணம் பண்ணி இந்த பாத பூசை இது பாத யாத்திரை போகக்கூடிய நபர்களுக்கு அஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி இருநூறு பேரை ஒவ்வொரு இடத்துலயும் அவங்கள சாப்பாடு போட வச்சு, இன்னைக்கு ஒரு முப்பது பேர் சாப்பாடு போட்டு நம்ம யோசனை பண்ணிக்கிறோம். ஒரு அஞ்சு பேர் விருந்தாளி வந்து வீட்டுக்காரமா சமைக்க மாட்டேன்றாங்க, ஹோட்டலில் வாங்கி வந்துருங்க அப்படின்றாங்க. ஆயிரத்தி இரநூறு பேருக்கு அஞ்சு நாளைக்கு பாத யாத்திரை போய் அவங்கள வந்து திருப்பதி தேவஸ்தானத்துல இன்னைக்கு ஒரு ஐயா வந்து ஒரு ஒரு மெம்பரா இருக்கார் திருப்பதி தேவஸ்தானத்துல.
ஐயா சொல்லவே நான் இதை சொல்கிறேன். என்னுடைய ஆன்மீக தொண்டு அது. அதில் திரு செல்வம் அவர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலமாக வந்து திருப்பதிக்கு நடப்பயணமாக போகிறாங்க. இந்த வருஷம் கூட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் நடப்பயணமாக போகிறவங்களுக்கு பத்து வேளை உணவு கொடுத்து அவங்களுக்கு நடப்பயணத்தில் உதவுற பாக்கியம் எங்களுக்கு பெருமாள் கொடுத்தாங்க. அந்த சேவையும் நாங்கள் செய்கிறதுக்கு பல நண்பர்கள், பல தொண்டு செய்கிறவங்களும் காரணம். அதில் மிக முக்கியமான காரணம் திரு செல்வம் அவர்கள். இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக.